அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹுகூக்குல்லாஹ், ஹுகூக்குல் இபாத். அல்லாஹுவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அவன் அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இவை இரண்டில் அல்லாஹுவுக்கு மிகவும் பிடித்தமானது நாம் அவனுடைய அடியார்களுக்கு செய்யும் உபகாரம்தான். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸ் கலையில் மிகப்பெரிய வல்லுனர். அதே நேரத்தில் அவருடைய வகுப்பில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் ஹதீஸ் பாடம் பயில அமர்ந்திருப்பார்கள். ஒரு ஆண்டு Hajj மற்றும் நபிகளாரை ஜியாரத் செய்வதையும், அடுத்த ஆண்டு அல்லாஹுவின் போருக்காக செல்வதையும் வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அவ்வாறே அந்த ஆண்டு Hajj செய்ய முடிவெடுத்து தம் தோழர்களோடு பயணம் செய்ய ஆயத்தமானார்கள். பயணம் செய்வதற்காக ஒரு வாகனத்தை வாங்க சந்தைக்கு வருகின்றார்கள். வழியில் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கண்ட காட்சி அவர்களின் இதயத்தை ரணமாக்கி இரு விழிகளிலிருந்தும் கண்ணீரை வரவழைத்து விட்டது. அங்கே ஒரு பெண்மணி செத்துப்போன ஒரு வாத்தையோ கோழியையோ அதன் இறக்கைகளை உரித்து கொண்டும் அதன் இறைச்சியை எடுத்து தான் கொண்டு வந்திருந்த பாத்திரத்தில் போட்டு கொண்டிருப்பதையும் கண்டார்கள். அப்பெண்ணின் அருகே சென்ற அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அப்பெண்ணை நோக்கி, பெண்ணே, என்ன காரியம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த பெண், படைத்தவனுக்கும் படைக்கப்பட்ட ஒரு படைப்புக்கும் தொடர்பான விவகாரம், இதில் தலையிட உமக்கு அதிகாரம் இல்லை, உம் வேலையை பார்த்துவிட்டு செல்லும் என்றார். அதற்கு அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், அல்லாஹுவை முன்னிறுத்தி கேட்கிறேன், உம்மை பற்றி எமக்கு நீங்கள் அவசியம் சொல்ல வேண்டும் என்றார்கள். அப்பெண் வாயை திறந்து வார்த்தைகளை கொட்டும் முன்பாக அவளின் கண்கள் கண்ணீரை கொட்டியது. தழுதழுத்த குரலில் அப்பெண், அல்லாஹ் என் போன்ற ஒன்றுமில்லாத ஏழைகளுக்கு இந்த செத்துப்போன பிராணிகளை ஹலாலாக ஆக்கியிருக்கிறான். நானோ கணவன் இல்லாத விதவை. அங்கே என் வீட்டிலே என்னுடைய நான்கு பெண் மக்களும் மூன்று நாட்களாக உண்ண உணவில்லாமல் பசியால் குடல் வெந்து துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நானும் என்னை சுற்றியிருக்கிற மனிதர்கள் அனைவரிடமும் உதவி கேட்டு மன்றாடி விட்டேன். ஒருவரின் இதயத்தில் கூட இரக்கம் சுரக்கவில்லையே. ஏதோ அல்லாஹுவாவது எங்களின் இந்த பரிதாப நிலை கண்டு அருள் புரிந்து இந்த செத்த பிராணியை தந்திருக்கின்றான்.
ஆனால் நீரோ இப்போது என்னிடம் வந்து தர்க்கித்துக் கொண்டிருக்கின்றீர் என்று கூறினாள். இதை கேட்டதுதான் தாமதம். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கலங்கி கண்ணீர் வடித்தார்கள். ஒரு நிமிடம் யோசித்தார்கள். தன் கையில் இருந்த பணப்பையை அப்படியே அந்த பெண்ணிடம் கொடுத்துவிட்டு உடனே திரும்பி விட்டார்கள். அப்பெண் நன்றியோடும் மகிழ்ச்சியோடும் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் செல்லும் திசை நோக்கி அவர்களின் உருவம் மறையும் வரை பார்த்து கொண்டே இருந்தாள். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நண்பர்கள் குழு நீண்ட நேரமாகியும் அவர் வராததால் வழியில் வந்து சேர்ந்து கொள்வார் என கருதி ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு சென்று விட்டனர். ஹஜ்ஜுடைய காலம் முடிந்தது. ஹஜ்ஜுக்கு சென்ற அவரின் நண்பர்கள் ஊர் திரும்பினர். வீட்டில் இருந்த அவர்களை வந்து சந்தித்த நண்பர்கள் ஒவ்வொருவரும், அப்துல்லாஹுவே, அல்லாஹ் உமக்கு அருள் புரியட்டும். உம்முடைய வழிகாட்டலால் தான் நாங்கள் எங்களின் ஹஜ்ஜை மிக எளிதாக செய்ய முடிந்தது. காபாவில் வைத்து நீர் எங்களோடு நடந்து கொண்ட அந்த அழகிய பண்பாடுகள் இருக்கிறதே, இப்போது நினைத்தாலும் ஒருவித சிலிர்ப்பு ஏற்படுகிறது. அல்லாஹ் உமக்கு வழங்கிய கல்வி அறிவை கொண்டு எங்களின் எல்லோருடைய ஹஜ்ஜையும் மிகச்சரியாக செய்ய உதவி புரிந்தீர். அதே நேரத்தில் ஹஜ்ஜுடைய காலத்தில் நீர் உம்முடைய ரப்பை வணங்கிய அந்த முறை, வணக்க வழிபாட்டில் காட்டிய ஈடுபாடு, ஹஜ்ஜுடைய கிரியைகளில் நீர் செலுத்திய கவனத்தை போன்று வேறெவரும் செலுத்தியதை நாங்கள் பார்த்ததில்லை. மொத்தத்தில் உம்மை போன்ற ஒரு சிறந்த மனிதரை இந்த உலகத்தில் நாங்கள் பார்த்ததே இல்லை என்று நன்றி சொல்லி சென்றனர். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஒரே குழப்பம். இவர்களுக்கு என்ன ஆகிவிட்டது? நான் எங்கே ஹஜ்ஜுக்கு சென்றேன்? வந்தார்கள், வாழ்த்தினார்கள், நன்றி கூறினார்கள், என்ன நடக்கிறது என்று தமக்குத்தாமே பேசிக்கொண்டார்கள். அன்றைய இரவு கனவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணும் பெரும் பாக்கியத்தை பெற்றார்கள். கனவில் வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்துல்லாஹுவே, உமக்கு அல்லாஹுவின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். நான் யார் என்று நீர் அறிவீரா? நான் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்தில் நீர் நேசிக்கின்ற, நாளை மறுமையில் உமக்காக பரிந்துரை செய்ய இருக்கின்ற உம்முடைய நபி. ஆரம்பமாக நான் என் உம்மத்தினரின் சார்பாக உமக்கு அல்லாஹ் நலவுகளை தர வேண்டும் என துவா செய்கிறேன். அப்துல்லாஹ் இப்னு முபாரக் அவர்களே, நீர் ஓர் ஆதரவற்ற குடும்பத்திற்கு சந்தோஷத்தை வழங்கியது போன்று அல்லாஹ் உமக்கும் சந்தோஷத்தை வழங்குவான். நீர் அவர்களின் நிலையைக் கண்டு அவர்களுக்கு உதவியதை மறைத்தது போன்று அல்லாஹ் நாளை மறுமையில் உம்முடைய குறைகளையும் மறைப்பான். நீர் செய்த காரியம் அல்லாஹுவை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. அதன் பலனாக அல்லாஹ் உம்முடைய தோற்றத்தில் ஒரு வானவரை அனுப்பி உமக்கு பகரமாக Hajj செய்ய வைத்தான். மேலும் நீர் ஒரு முஸ்லீமின் வாழ்வில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தினீர். அதனால் அல்லாஹ் உமக்கு எழுபது Hajj செய்த நன்மையை சன்மானமாக வழங்கி கௌரவிக்கின்றான் என்று கூறினார்கள். நாமும் நம் சகோதர முஸ்லிம்களின் துயர் துடைக்க நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும். இபாதத் செய்தால் சொர்க்கம் கிடைக்கும். அவனுடைய அடியார்களுக்கு ஹிதுமத் செய்தால் அல்லாஹுவே கிடைப்பான்.